ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்திங்கன்னா சதவீதமும் தனிவட்டி பயிற்சி ரெண்டு புள்ளி ஒன்றில் நாலாவது கொஷினில் இருக்கிறது அஞ்சு சமமே பார்க்கலாம். அப்போது நாலாவது கொஷின் பாருங்கள். பின்வரும் ஒவ்வொரு பின்னத்தையும் சதவீதமாக மாற்றுகன்னு கேட்டுருக்காங்க. பின்னம் கொடுத்துருக்காங்க, அது நம்ம சதவீதமாக மாற்றணும். அப்போ ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், முப்பத்தி ஆறு பை ஐம்பதுன்னு கொடுத்துக்கிறாங்க. அப்போ முப்பத்தி ஆறு பை ஐம்பதை எப்படி சதவீதமாக மாற்றணும்னு பாருங்கள். முப்பத்தி ஆறு பை ஐம்பது is equal to முப்பத்தி ஆறு பை ஐம்பது பெருக்கல் நூறு சதவீதம் எப்படி எழுதலாம், நூறு பை நூறு. அப்போது முப்பத்தி ஆறு பை ஐம்பது பெருக்கல் இது நூறு சதவீதம். அப்போது நூறு சதவீதம்னா இது பாருங்கள், மேலே பெருக்குனிங்கன்னா எவ்வளோ வரும், மூவாயிரத்தி அறநூறு சதவீதம் வகுத்தல் ஐம்பது. அப்போது இந்த பூஜ்ஜியத்துக்கு இந்த பூஜ்ஜியம் கேன்சல் ஆகிடும். ஓர் அஞ்சு அஞ்சு, ஏழு அஞ்சு முப்பத்தஞ்சு, மீதி ஒன்றுங்களா பத்தாயிடும். அப்போது ரெண்டு அஞ்சு பத்து. அப்போது எவ்வளோ வருது, எழுபத்தி ரெண்டு. அப்போது ஆன்சர் இதுக்கு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு சதவீதம். அதுக்கப்புறம் பாருங்கள், ரெண்டாவது கொஷின் எண்பத்தி ஒன்று பை முப்பதுன்னு கேட்டுக்கிறாங்க. இது நம்ம சதவீதமாக மாற்றணும். அப்போது எண்பத்தி ஒன்று பை முப்பது is equal to எண்பத்தி ஒன்று பை முப்பது பெருக்கல் நூறு பை நூறு. அப்போது நூறு பை நூறுனா நீங்கள் பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம். அப்போது எண்பத்தொன்று பை முப்பது பெருக்கல் நூறு சதவீதம். அப்போது இது பார்த்தீங்கன்னா இந்த பூஜ்ஜியம் இந்த பூஜ்ஜியம் ஒரு பூஜ்ஜியம் கேன்சல் பண்ணிவிடுங்க. அப்போது இது பத்தால் பெருக்குனிங்கன்னா எட்நூற்றி பத்து சதவீதம் பை மூணுன்னு வரும். அப்போது ஒரு மூணு மூணு, இது கேன்சல் பண்ணிங்கன்னா பாருங்கள், ரெண்டு மூணு ஆறு, மீதி ஒன்று ரெண்டு வருமா, இருபத்தொன்று. அப்போ ஏழு மூணு இருபத்தொன்று, இந்த பூஜ்ஜியம் இருக்கிறது அப்படியே போட்டுக்கோங்க. அப்போ எவ்வளோ வருது, இரநூத்தி எழுபது சதவீதம். அப்போது ரெண்டாவது கேன்சர் பார்த்திங்கன்னா இரநூத்தி எழுபது சதவீதம். அதுக்கப்புறம் பாருங்கள், மூணாவது கொஷின் நாற்பத்தி ரெண்டு பை ஐம்பத்தி ஆறு. எப்போது இதுக்கும் சதவீதமாக மாற்றணும். அப்போ நாற்பத்தி ரெண்டு பை ஐம்பத்தி ஆறு is equal to நாற்பத்தி ரெண்டு பை ஐம்பத்தி ஆறு பெருக்கல் நூறு பை நூறு. அப்போது நூறு பை நூறுனா நூறு சதவீதம்க்கு சமம். அப்போது நாற்பத்தி ரெண்டு பை ஐம்பத்தி ஆறு பெருக்கல் நூறு சதவீதம். அப்போ பாருங்கள், இது ரெண்டாம் வாய்ப்பாடில் அடிக்கலாமா? இது ரெண்டாம் வாய்ப்பாடில் அடிச்சிங்கன்னா ரெண்டு ரெண்டு நாலு ஒரு ரெண்டு ரெண்டுன்னு வரும். அதுக்கப்புறம் மறுபடியும் இது ரெண்டாம் வாய்ப்பாடில் அடிச்சிங்கன்னா ரெண்டு ரெண்டு நாலு மீதி ஒன்று வந்துச்சுன்னா இருபத்தி எட்டுன்னு வரும். அப்போது இது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏழாம் வாய்ப்பாடில் அடிக்கலாம். மூணு ஏழு இருபத்தி ஒன்று, நாலு ஏழு இருபத்தி எட்டுன்னு வரும். அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா மூணு பை நாலு பெருக்கல் நூறு சதவீதம். அப்போது நூறு சதவீதம் பார்த்தீங்கன்னா இது பெருக்கிடுங்க. அப்போது முந்நூறு சதவீதம் பை நாலு. அப்போது நாலால் நீங்கள் இது வகுத்தீங்கன்னா பாருங்கள், ஒரு நாள் நாலு, இதில் ஏழு நாங் இருபத்தெட்டு, மீதி ரெண்டு, ஐ நாலு இருபது. அப்போ எவ்வளோ ஆன்சர் வருது? எழுபத்தஞ்சு சதவீதம். அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு சதவீதம். புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் நாலாவது கொஷின் பாருங்கள். ரெண்டு ஒன்று பை நாலுன்னு கொடுத்துக்குறாங்க. அப்போது இது ரெண்டு ஒன்று பை நாலு வந்து கலப்பு பின்னத்தில் கொடுத்துக்குறாங்களா? அப்போ தகா பின்னமாக மாற்றணும். அப்போ பாருங்கள், ரெண்டு ஒன்று பை நாலு is equal, இது பார்த்தீங்கன்னா இது பெருக்கிட்டு இது கூட்டணும். அப்போது ரெண்டு பெருக்கல் நாலு கூட்டல் ஒன்று, பகுதியில் என்ன இருக்கோ அது அப்படியே வரும், பெருக்கல் நூறு பை நூறு. அப்போ இது பாருங்கள், ரெண்டுனா எட்டு கூட்டல் ஒன்றுனா ஒன்பது, இது நாலு அப்படியே வரும், இது நூறு சதவீதம். அப்போ பாருங்கள், இது ஒன்பது பை நாலு பெருக்கல் நூறு சதவீதம். அப்போது இது பாருங்கள், நீங்கள் நாலால் வகுத்தீங்கன்னா ஒரு நாள் நாலு, ரெண்டு நாள் எட்டு, மீதி இருபது, ஐ நாள் இருபதுன்னு வரும். அப்போது இது ஒன்பது இருபத்தஞ்சி நீங்கள் பெருக்குனீங்கன்னா இரநூத்தி இருபத்தஞ்சின்னு வரும். அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தி அஞ்சு சதவீதம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் அஞ்சாவது கொஷின் பாருங்கள். அதே மாதிரி இதுவும் கலப்பு பின்னத்தில் குத்துக்கிறாங்க. அப்போ தகா பின்னமாக மாற்றிட்டு நம்ம இது சதவீதம் கண்டுபிடிக்கணும். அப்போ பாருங்கள், ஒன்று மூணு பை அஞ்சு is equal to, இது பார்த்தீங்கன்னா இது பெருக்கணும், இது கூட்டிடணும், பையில் இருக்கிறது அப்படியே வரும். அப்போது ஒன்று பெருக்கல் அஞ்சு கூட்டல் மூணு பை இது அஞ்சு அப்படியே வரும், பெருக்கல் சதவீதமாக தான் மாற்றணும். அப்போது அது பார்த்தீங்கன்னா நூறு பை நூறுன்னு எழுதலாம். அப்போது இது பெருக்கணும்னா அஞ்சு ஒன்று அஞ்சு கூட்டல் மூணு பை அஞ்சு பெருக்கல் நூறு சதவீதம். அப்போது இது கூட்டினீங்கன்னா எவ்வளோ? எட்டு பை அஞ்சு பெருக்கல் நூறு சதவீதம். அப்போது இது நீங்கள் பார்த்தீங்கன்னா அஞ்சால் வகுத்தீங்கன்னா ஓரஞ்சு அஞ்சு, ரெண்டு அஞ்சு பத்து, இந்த பூஜ்ஜியம் அப்படியே வரும். அப்போ இருபது சதவீதம். அப்போது எட்டு பெருக்கல் இருபது சதவீதம். அப்போ இது பெருக்குனீங்கன்னா நூற்றி அறுபது சதவீதம் வரும். எட்டு இருபது பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது, அப்போ சதவீதம். அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது சதவீதம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.